ஃப்ரெண்ட்ஸ், யாரும் என்னை பார்த்து பயந்துடாதீங்க. எனக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு கிராமத்து பொண்ணு ஒரு நகரத்து பொண்ணு ரெடி ஆகின்னு இருக்கும், சரிங்களா? கிராமத்து பொண்ணு நான் தான். உங்களுக்கு வந்து சிட்டி கேர்ளை காட்டுறேன், ஓகேங்களா? இவங்க வந்து சிட்டி கேர்ள்.
ஹாய்
நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து பெருமாளுக்கு உகந்த நாள் இல்லை, அதனால் பெருமாள் கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு விளாக் வந்து கண்டினியூ பண்ணுறோம். ரெடி ஆகிட்டோம், சரிங்களா? ரெடி ஆகிட்டு அங்கே போய் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறோம் என்னெல்லாம் நடக்குதுன்னு. என்ஜாய் பண்ணுங்கள் நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து. ரொம்ப நான் ஹாப்பியாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு வந்து ஜாலியாக இருக்கும் ரொம்ப, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஹாய்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கோம், சரிங்களா? இது எந்த ஊரு நீங்கள் தான் கெஸ் பண்ணணும், நாங்கள் சொல்ல மாட்டோம், சரிங்களா?
ஆமா
எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். ரெண்டு பேரும் ம் நல்லா இருக்காங்களா? ஸோ என்னை வந்து நான் திருப்பி காட்ட முடியாது, நான் அப்புறமா காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குங்களா? இப்போ நாங்கள் போய் நிறைய ரீல்ஸ் மேலே போடுறோம், சரிங்களா? நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்க.
ஆமாங்க, நாங்க வந்து கோவிலுக்கு வந்திருக்கோம்.
ம் இன்னைக்கு சனிக்கிழமை இல்லை, அதுவும் மூணாவது சனிக்கிழமை.
அப்படியே இன்னைக்கு வந்து ஆமா
நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ மன்னிச்சிடுங்க, அந்த அளவுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கடவுளை மறக்கக்கூடாது, சரிங்களா?
ஆமாங்க.
அதுக்காக இப்போ நாங்கள் கடவுளை பார்க்கறதுக்காக மேலே போயிட்டுருக்கோம். போயிட்டு காமிக்கிறோம்.
மேலேனா என்ன படிக்கட்டில், சரிங்களா? அதை காட்டுறோம் நாங்கள். அது என்னன்னு ஸ்டெப்ஸு பாருங்க.
ஆமாம், தப்பாக நினச்சிடாதீங்க மேலே மேலே சொல்லி.
ஆமாங்க, நாங்கள் கோவிலுக்கு ஸ்டெப்ஸ் அங்கே நின்று நாம வீடியோ போடலாம்.
யாரெல்லாம் கெஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது.
வா வா வா.
ம் வண்டி ஓட்டி ஓட்டி டயர்டாகிட்டோம்.
ஆமாங்க,
அதனால் நாங்கள் வந்து கோலி சோடா வாங்கிட்டு இருக்கோம். ஆமாம், அங்கே வந்து கோவில் பார்க்க போனோம். கோவில் நாலு மணிக்குன்னாங்க. ஸோ அதனால் பக்கத்தில் வேறு என்னென்ன பிளேஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு போயிடலான்னு வந்திருக்கிறோம். ஸோ அக்கா பார்த்தீங்கன்னா கோலி சோடா குடிக்கிறாங்க. எப்படி இருக்குக்கா?
சூப்பராக இருக்கு. பன்னீர் சோடா ஆ எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா இருக்குங்களா? ம் ஆமாம், நல்லா இருக்குங்களா? ஸோ அது வாழ்த்துக்கள்லாம் கடைக்காருக்கு தான் சொல்லணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா பார்த்தீங்கன்னா கோலி சோடா குடித்தாங்க. நான் வந்து உங்களுக்கே தெரியும், எங்கே போனாலும் நமக்கு டீ தான். ஸோ டீ. அவங்க என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்கன்னு மட்டும் கேளுங்களேன்.
இது என்ன ஸ்நாக்ஸு?
இது வந்து அரிசி அரிசி வறுத்து அதில் வேர்க்கடலை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்துட்ருக்கேன்னு சொல்லி. அப் ஆமாம், இதெல்லாம் வந்து சிட்டியில் கிடைக்காதுல்ல.
நல்லா இருக்கு. நான் வெறும் அரிசியை வாயில் ஆசை போட்டுட்டு இருப்பேன். இப்போ வறுத்த அரிசியா இருக்கு.
ஆமாம், அது சாப்பிட்றாங்க. ஸோ யாருக்கெல்லாம் அது பிடிக்குன்னு சொல்லுங்கள். நிறைய நைன்டிஸ் கிட்ஸ்க்கான ஸ்நாக்ஸ் எல்லாம் காட்ட போகிறேன் நான். அதனால நைன்டிஸ்னு எங்களை நினச்சிடாதீங்க, நாங்கள் ரெண்டு பேருமே டூ கே கிட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் பிறந்து வளர்ந்த ஊரில் தான் இந்த கோட்டைங்கெல்லாம் இருக்குது. ஆனால் இவ்வளோ தூரம் வந்து எங்கள் அப்பா அம்மாவை என்னால் பார்க்க முடியல. ஏன்னா நான் இங்கே வரமாட்டேன். ஸோ நான் இருக்கிறது வேறு ஊர்னு உங்களுக்கு தெரியும், அங்கே கிராமம். ஸோ அப்படியே அக்கா கூட பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வந்தேன். சரி, அப்படியே ரிட்டன் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ்க்கா நம்ம இங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போகலான்னு அவங்களுக்குமே வந்து ரொம்ப நாள் ஆசைன்னாங்க. எனக்கு ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் இருப்பேன், ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் மிஸ் பண்ணுறேன், சரிங்களா? அதே போல் இவ்வளோ தூரம் வந்து அப்பா அம்மா பார்க்காம போகிறதையும் நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். சரி, எனிவே இந்த வாய்ப்பு வந்து எங்கள் ஊருக்கு நான் வந்து பார்க்குற வாய்ப்பே நான் லலிதா அக்கா மூலியமாக தான் எனக்கு கிடச்சிருக்கு. அதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சரிங்களா? தொடர்ச்சியாக நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம், இங்கே ஒரு ரெண்டு மூணு கோவில் இருக்குது, அதையுமே பார்த்துட்டு போகலான்னு சொல்லியிருக்கேன். ஓகேடாமான்னு சொன்னாங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ஓகே.
ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஹாய் நண்பர்களே, இது வந்து ராஜா கோட்டை. கட் பண்ணிக்கங்க.
ஓகே, பேசுங்க.
ஹாய் நண்பர்களே, நான் வந்து ராணி கோட்டைக்கு வந்திருக்கிறேன். ஓகேங்களா? நானே ஒரு ராணி, நான் வந்து ஒரு ராணி கோட்டைக்கு வந்திருக்கேன். ஓகேங்களா? என் வீட்டுக்கு நான் தாங்க ராணி.
ஆமாம், கரெக்ட்.
சரிங்களா? பாத்துக்கங்க, இதான் ராணி கோட்டை. ஓகேங்களா? இங்க வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு என்னோட வீடியோ மூலியமா இந்த ராணி கோட்டையை பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இவங்களோட காதலன் இருக்காரு ராஜா, அவங்கள நாங்க இப்ப பார்க்க போறோம். ஓகேவா?
எஸ், அங்கே போகணும்.
அவர் அங்க இருக்கிறாருங்க.
அங்கே தான் இப்போ நாங்கள்
ஓகேங்களா? அப்படியே ஐ கான்டாக்ட்லயே ரெண்டு பேர் இருக்கிறாங்க. சரி, இவங்களை பார்த்துட்டு அப்படியே நாங்க போறோம். ஓகே, பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ராணி கோட்டையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ராஜா கோட்டைக்கு போகிறோம்.
போறோம்.
ஆமாம், அங்கே போயிட்டு என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? நான் அப்படியே உங்களுக்கு பேக் கேமராவில் சுற்றி காமிக்கிறேன். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். நம்ம ஊர், எல்லாரும் வாங்க. நான் பிறந்து வளர்ந்த மண். ஆனால் இதே நான் வந்து இன்னைக்கு வர முடியாத சூழ்நிலையால் வந்திருக்கிறேன். அதுக்கு காரணம் நான் லலிதா அக்கா தான். அவங்க தான் கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ஒரு பெரிய பாதுகாப்பான பிளேஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் பற்றி நான் டெப்த்தாக உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் இப்படி தான் ரூட் இருக்கும். செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான பிளேஸ் உங்களுக்கு காட்ட போகிறேன். சரிங்களா? இங்கே உங்களுக்கு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா பார்க்லாம் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு குட்டி மந்திரி அந்த திருமண மஹால் மாதிரி. ஓகேங்களா? அது எடுத்தோடனே உங்களுக்கு என்ட்ரன்ஸில் இருக்கும். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சிப்பாய் காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இருக்குங்களா, சிப்பாய் வந்து இங்கே தான் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. நின்றுட்டு வேறு யாராவது வேறு ஊர்லேருந்து இப்போ வேறு மா நாட்டிலேருந்து வராங்கன்னா உடனே அவங்க வந்து தூது சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபம் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் கிட்ட போய் காட்டுறேன். சரிங்களா? ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படியே எங்களை பாருங்க, கொஞ்சம் பாருங்க, ஒரே ஹாப்பியாக இருக்கு. எனக்கு அதை விட ஹாப்பியாக இருக்கு. ஸோ எத்தனை ஊர் போனாலும் நம்ம ஊருக்கு போகிற மாதிரி ஆகுமான்ற மாதிரி இருக்கு. என்னால அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. இந்த விழுதுலலாம் சின்ன வயசுல அப்படி விளையாடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு வீடியோ எடுக்கலாம்.
யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கு போக போகிறோம். மசூதி, மசூதிக்கு ஆப்போசிட் தான் என்ட்ரன்ஸ். இங்கே தான் நம்ம டிக்கெட் எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்புறம் நேராக போனால் ஆஞ்சநேயர் கோயில், லெஃப்டில் போனால் கல்யாண மண்டபம் நிறையா இருக்குது. ஆயிரங்கால் தூண்லாம் எல்லாம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோட்டையோட என்ட்ரன்ஸுக்கு எப்படியும் அடித்து பிடிச்சி டிக்கெட்டெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டோம்.
ஹாய்.
உள்ளே போய் பார்க்கலாங்களா?
ஆமா, வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
ராஜா ராஜா, நான் ராணி, இங்க ராஜா.
ராஜாவை பார்க்கறதுக்கு ராணி ரெடி ஆயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை மட்டும் நோட் பண்ணி வாங்க உள்ளே போகலாம்.
ராஜா பார்க்க வந்துட்டேன்.
கொடுத்துட்டு என்ட்ரன்ஸ் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் நிறைய பிளேஸ் இருக்கும், உள்ளே போய் பார்க்கலாம் சரிங்களா?
ஹாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் காமிக்கிறேன். நிறைய பேர் தெரிஞ்சிருக்காரு, இருந்தாலும் காட்டுறேன். அது உள்ளே பார்த்தீங்கன்னா கண்ணே தெரியாத சிற்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே சிற்பங்கள் வந்து அவர் பண்ணியிருக்காரு அழகழகாக. அதெல்லாம் நான் ரிட்டன் வரும்போது உங்களுக்கு விளாக்ல காமிக்கிறேன் சரிங்களா? அதை தாண்டி உள்ளே வந்துட்டோம் நாங்கள். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். அந்த காலத்தில் உண்மையாலுமே ராஜா ராணிங்க வாழ்ந்த இடத்த தான் நாங்கள் இப்போ பார்த்துட்ருக்கோம். அந்த மண்ணில் நான் பிறந்ததை நினச்சி சந்தோஷப்படுறேன். நான் லலிதா அக்கா வந்திருக்கிறத நினச்சும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சரிங்களா?
இது வந்து எதுக்காகனா நாங்கள் வந்து டூ இன் ஒன்னா யூஸ் பண்ணுறோம். எதுக்காகனா நாங்கள் வந்து குரங்கு விரட்டுறதுக்கும் யூஸ் பண்ணுறோம்.
ம் இந்த ஸ்டாண்ட் வந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக வச்சுருக்கோம்.
ஆமாங்க, பாதுகாப்புக்காக கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் எங்கள் பேக்கை பிடிக்கிட்டு போகிறதுக்காக பின்னாடி வராங்க, அவங்களுக்காகவும் அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்காகவும் டூ இன் ஒன்னா யூஸ் பண்ணுறோம் இந்த ஸ்டாண்டை.
ம் எஸ் ம் எஸ் கரெக்ட். நீங்களும் டூ இன் ஒன் வேணும்னா சொல்லுங்க, வந்து வாங்கிக்கோங்க சரிங்களா? ஓகே கைஸ், நாம இன்னும் என்னென்ன பிளேசஸ் இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்துக்கோங்க. ராணி வந்து அவங்கள ஜோடிச்சு அவங்க தங்கின கல்யாண மஹால் சொல்லுவாங்க. ஸோ அதுதான். அது பக்கத்தில் இன்னொரு ராணி நிற்கிறாங்க, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் அது சரிங்களா? என்ட்ரன்ஸ்குள்ளே போகலாமா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அதை நான் அப்புறமா காட்டுறேன், இருந்தாலும் சொல்லிடுறேன். இது வந்து அம்மி, பெரிய அம்மி. அந்த காலத்தில் அவ்வளோ பெரிய அம்மி யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ராணிக்கு.
எங்கப்பா
ராணிக்கு வந்து அந் மஞ்சள் அதெல்லாம் வந்து அரைச்சி பூசிட்டு சுற்றி தண்ணியில் வந்து இந்த நிறைய நலங்கு மாவு பூக்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் போட்டு குளிக்க வைப்பாங்க. குளிக்க வச்சுட்டு அவங்க மேக்கப் பண்ணுற இடம் தான் அவங்க ஸ்டே பண்ணுறதா கல்யாண மகால். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம் சரிங்களா?
நண்பர்களே, நாங்கள் வந்து யானை குளிக்கிற இடத்துக்கு தான் வந்து வந்திருக்கோம். ஓகேங்களா? அவங்க குளிக்கிற இடத்த நான் பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனால் நான் இதில் குளிக்க முடியாது.
ஆமாம் பாருங்க, அதுக்காக ம்
ஓகேங்களா? அதனால சரி சொல்லிட்டு பார்த்துட்டாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்களும் பாருங்க. ஓகே,
ஆமாம், எங்கள் ரெண்டு பேரும் தயவு செஞ்சு யாரையும் யானைன்னு கமெண்ட் பண்ணக்கூடாது சரி?
அதாவது நாங்கள் வந்து பூனை, நோ யானை.
ஆமாங்க,
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யானை ரெண்டு யானை இல்லைங்க, இங்கே போர் புரியிற எல்லா யானையும் இந்த இடத்துல தான் குளிக்க வைப்பாங்களாம்.
இங்கே தான் குளிக்க வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த காலத்தில்.
ராஜாக்கள் ராணிக்கள் யானையெல்லாம். ஓகேங்களா?
அவங்களுடைய போர் யானைகள் இருக்கும் பார்த்தீங்களா, யானைங்க தண்ணி குடிக்கிறது, அதுக்கப்புறம் அவங்க குளிக்கிறது எல்லாமே இங்கே தான்.
இங்கே தான்
ஸோ இதுதான் யானைக்குள்ளே நிறைய ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. யாருக்கெல்லாம் இந்த இடத்துல ஒரு பாட்டு ஞாபகம் வருதுன்னு சொல்லுங்கள். இந்த பரட்டை என்கிற அழகு சுந்தரம்ல ஒரு சாங் வரும், மீரா ஜாஸ்மின் வந்து வீணையெல்லாம் வச்சுட்டு பாடுவாங்க. அந்த பாட்டு என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க சரிங்களா? அப்படியே சுற்றி பார்த்துக்கோங்க, அழகா இருக்குங்களா? ஸோ மறக்காம நான் லலிதா மேமோட சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆமாம், அப்படியே பாப்பாவோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எனக்கு அந்த பேர் வாயில வராதுங்க, அது ஈஸியான பேர் தான்.
MSLOVEPH ஓகேங்களா?
ஆமாம்,
ம் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ரீல்ஸ்லாம் பண்ணோம், அதெல்லாம் வந்து நிறைய வரும். இது என்ன பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெடி மருந்து தயாரிக்கிறது. என்னடா இதை பற்றிலாம் பேசுகிற அப்படின்னு நினைக்காதீங்க.
கொஞ்சம் கீழே இருக்கு.
செஞ்சிக்கோட்டையினால பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பீரங்கிலாம் இருக்கும். ஸோ துப்பாக்கி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதோடைய வெடி மருந்தெல்லாம் இங்கே தான் தயாரிப்பாங்க போர்க்களத்துக்கு. சிப்பாய்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, போர் வீரர்களுக்கெலாம் அவங்களுக்கு தேவையான மருந்து தயாரிக்கிற இடம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுதான் வெடி மருந்து கிடங்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா நெற்களஞ்சியம். நெல்லெல்லாம் மேலே கொட்டினாங்கன்னா அது பிரித்து உள்ளே கொட்டும். முடிஞ்சால் நான் உள்ளே போய் எடுத்து காமிக்கிறேன். ஏன்னா டைமிங் வந்து அஞ்சு மணி வரைக்கும் தான். ஸோ ஃபோர் தேர்ட்டி இப்போ இந்த விளாக் நாங்கள் எடுக்கும்போது அதோடு இப்படி சும்மா பார்த்துக்கலாம் மேலே. ஏன்னா மேலே ஏற முடியல எங்களால். தெரியுதுங்களா கோட்டை இப்படி நான் காமிக்கிறேன் பெருசாக. அவ்வளோதான், இதான் கொடுப்பிட வேலை எங்களால் போக முடியல.
எங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு நினச்சிக்காதீங்க, நாங்கள் படிக்கட்டு ஏற முடியலன்னு.
டைம்
ஆக்சுவலாக நாங்கள் வந்த டைமிங் சரியில்லை. ஓகேங்களா?
எஸ்
நாங்களும் ஒரு நாள் இது மேலே ஏறி ரீல்ஸ் பண்ணுவோம்.
பண்ணுவோம், பண்ணுறோம்க்கா நம்ம.
ஓகேவா? பண்ணுறோம்.
ம் ஓகே கைஸ், நீங்களும் எங்கள் கூட வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நெற்களஞ்சியம். ஓகேங்களா? அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் சமைப்பாங்க. ஸோ அதுக்கு மொத்த நெல்லையும் மேலே ஒரு ஓட்டை தெரியுது பார்த்தீங்களா? இதில் போட்டு தான் ஜல்லாடன்னு சொல்லலாம் சொல்லப்போனால். அதில் கொட்டுவாங்க. மேலே கொட்டின உடனே ஒரு மூணு ரூம் தெரியுதுங்களா? அதுவே ஸ்ப்ளிட் ஆகி தனித்தனியாக அந்த ரூமில் கொட்டும். இது மேலே என்னால் ஏறி வீடியோ எடுக்க முடியல. அந்த சைடு ஒரு ரூமு, அந்த சைடு ஒரு ரூம், இந்த ஒரு சைடு ஒரு ரூம். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் வந்து சாப்பாடு போட்ட இடங்க. சாப்பாடு போடுறதுக்கு தேவையான மொத்தத்தையும் இந்த நெற்களஞ்சியம் தான். ஸோ அக்கா இதுக்குள்ளே வர பயப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க.
எப்போ அடிக்குது வாய்ஸ், எப்போ அடிக்குது பத்தி?
உள்ள தான் போயிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துக்கோங்க, பார்த்தீங்களா? ஸோ அக்காவை பின்னாடி காட்டுறேன். மேலே ஒரு ஹோல்ஸ் இருக்கும், இது வழியாக நெல்லெல்லாம் கொட்டுவாங்க. அப்படியே மூணு ரூம் மாதிரி இருக்கும், அதில் வந்து ஸ்ப்ளிட் ஆகும். இங்கே நீங்கள் பேசுனீங்கன்னா எக்கோ அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க இந்த பிளேஸு. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து அரியாசனம் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். கீழே இறங்கி பார்க்கலான்னு சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சு. நிறைய பிளேஸ் பார்க்கல. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கா மேடம்? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னா மதியானம் வரைக்கும் கரண்ட் இல்லை.
ம்
அதுக்கப்புறம் நாங்கள் ரெடியாகி அங்கே போய் இங்கே போய் கடைசியில் இன்னும் கோவிலுக்கு போகல.
போகல, கோயிலுக்கு போகல.
இதெல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு போகணும். ஏன்னா நாலு மணிக்கு தான் கோவில் நட திறப்பாங்களாம்.
ஆமாம், ஸோ அதை நம்ம வந்து கண்டினியூ
அதுக்காக இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகிறோம். ஓகே,
அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா?
நாலு மணி அஞ்சு மணியாக போதுக்கா.
இப்போ ஏன் நான் சோகமாக இருக்கேன்னா, மதியம் வந்தோம் இங்கே, புரியுதுங்களா? இந்த கோவில் பேர் என்னன்னா இப்போ சொல்கிறேன், சிங்கவார பெருமாள் கோவில். கண்டிப்பாக இங்கே வந்து தரிசனம் பாருங்கள்.
டயர்டாயிட்டோங்க.
எல்லாம் மேக்கப் எல்லாமே பாருங்கள். ஆனால் நல்லா தான் இருக்கும் இப்படி சொல்கிறீங்க. சரிங்களா? மேலே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. எப்போ வந்தாலும் ஃபஸ்ட்டு கீழே வந்து கற்பூரம் ஏற்றிடுங்க. சரிங்களா? கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மேலே ஸ்டெப்ஸ் இருக்கும், ஸ்டெப்ஸ் ஏறி போகணும். ஸ்டெப்ஸ் தெரியுதுங்களா? அங்கே தான் போகணும். நாங்களும் இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நிறையா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறோம். ரொம்ப மூச்சு வாங்குது, எவ்வளோ லாங் பாருங்க. இறங்கி வந்துட்டோம். நானாவது பேசுகிறேன், ஆனால் அக்கா சாமி பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். சரிங்களா? வாங்க. வரதராஜ பெருமாள் சன்னதி. இதுக்கப்புறம் ஈஸி, இதுக்கப்புறம் படிக்கட்டே இல்லை சிஸ்மா, இதுக்கப்புறம் சும்மா நடக்கிற மாதிரி. அக்கா வரலையா?
நான் போயிட்டு வருவான்னு கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, முடியாது, இறங்கி தானே ஆகணும். மேலே வந்தாச்சு, எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு தான் போகணும். இங்கே ஒரு குளம் இருக்கும், அதை அப்புறம் காட்டுறேன். பகலில் வந்திருக்கணும், வர முடியாமல் ஆயிடுச்சு. உள்ளே ஃபோன் அலௌடு இல்லை, அதனால் கட் பண்ணிடுறேன். பையன் வந்து இங்கே தான் நல்லா சூப்பராக சாமி பாடலாம் பாடினான். ஸோ அக்காவோட வந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அப்படிலாம் சொன்னான். அதெல்லாம் சொல்ல தேவையில்ல, ஃபோட்டோ எடுக்கணுனாலே அக்கா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உனக்கும் தம்பி, ஓகேங்களா? ஹாய் சொல்லிடுங்க. நான் லலிதா சேனல் எல்லாரும் ஃபாலோ பண்ணிடுங்க. Okay, bye friends. ஒரு வழியாக எப்படியோ வீட்டுக்கு வந்து நாங்கள் சேர்ந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த விளாக் வந்து முடியுது. ஆனால் எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்படி இந்த ரெண்டு நாள் கட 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 கடன்னு போன மாதிரி இருக்குது. காலையில் அக்கா வந்து ஊருக்கு போயிடுவாங்க. ஆக்சுவலி அவங்க இருக்க சொன்னால் இருப்பாங்க தான், என் சுச்சுவேஷனுக்காக தான் அவங்க கிளம்புறாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பாப்பா வந்து வீட்டுக்கார் கொஞ்சம் பார்த்துக்க முடியலன்றாரு. அவங்க குழந்தைய கூட்டு வாமா நம்ம பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. பட்டு எனக்கு தெரியும் நம்ம வீட்டு ஆளுங்களை பற்றி என்னன்னு சொல்லி. அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னா நான் குழந்தைங்கள வந்து இல்லை ஹாப்பியாக இருக்கும்.
இல்லை எனக்கும் வந்து இல்லை இல்லை எனக்கும் என் வீட்லேயும் வந்து மூணு நாள் ஆயிட்டாலே மூஞ்ச தூக்கி வச்சுக்குவாங்க சரிங்களா?
ம் ஆமாம்,
நாலு நாள் ஆயிட்டா நாலு நாளாக கிழிப்பாங்க.
அதுதான்.
அஞ்சு நாள் ஆச்சுன்னு வைங்க மூக்குலேயே குத்தி போட்டு அப்புறம் மூஞ்செல்லாம் வீங்க வச்சிருவாங்க.
ஆனால் ஐயோ உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிரிச்சு சிரிச்சு எனக்கு எங்கேயுமே ஒரு அப்படியே ட உடம்பு டயர்டானா கூட இவங்க பண்ணுற காமெடி இருக்கு பாருங்க, சத்தியமாக சொல்ல சிரிச்சுக்கிட்டே வரலாம்.
அதனால
சாப்பாடு கூட வேணாங்க, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக என்னை சிரிக்க வச்சாங்க. ஆனால் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. உண்மையாக சொல்கிறேன், நான் செம்மையாக பார்த்துக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த அளவுக்கு ஹாப்பியாக
என்னையும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. என்னை வந்து எப்படின்னா என்னை வந்து ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டாங்க ஓகேங்களா?
ம்
நான் வந்து நிறையா கோவிலுக்கு போகணும், திருவண்ணாமலை செஞ்சி எல்லாம் போகணும், அந்த கோட்டைக்கெல்லாம் போகணும், இவங்க கூடலாம் ரீல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன்.
கூடவா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் உண்மையாலுமே. ஏன்னா நான் ஒரு ரெண்டு வருஷமாக நல்லா தெரியும்.
ஆமாம்
ஆனால் நான் மீட் பண்ணிக்க முடியாத சூழ்நிலையில இருந்தோம்.
ம்
அவங்களும் சில இஷ்யூவில் இருந்தாங்க, நம்மளும் மீட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இல்லை.
ஆமாம்,
ஆனால் நேரங்காலம் வரும்போது எல்லாமே கூடி வருங்கிற மாதிரி நல்லபடியாக வந்தேன். நல்லபடியாக அவங்க கூட ஹாப்பியாக இருந்து நல்லா சாப்பிட்டேன், நல்லா அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், வீடியோ எடுத்தேன். எனக்கு ரொம்ப happy. Thank you so much Surya, thank you.
என்ன நீங்கள் வந்து பார்த்ததுக்கு நான் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா எவ்வளோ பேர் அக்கா பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்க.
உண்மையாலுமே வந்து ரொம்ப ரொம்ப வந்து எப்படின்னா ரொம்ப பொறுமையான க- பொண்ணு, ரொம்ப ஹெல்பிங் மைண்டு சரிங்களா?
ஆ
யார் வந்து எது மானிடேஷன் பண்ணும் இல்லை ஃபோ மொபைலுக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் எதுனா உடனே ஆ சொல்லுங்க சிஸ்மா, நான் வந்து பண்ணித்தரேன், எனக்கு டைம் கொஞ்சம் கொடுங்க, கொஞ்சம் எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் கொடுங்க, உடனே பண்ண முடியாது, ஆனால் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஹெல்பிங் மைண்ட் உள்ள ஒரு பர்சன்.
ம் thank you.
ஓகேங்களா? நல்ல பொண்ணு.
முடிச்சுக்கலாம்.
ஓகே, எல்லாருமே நான் லலிதா யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம் மேடம், என் ஐடி கடைசி வரைக்கும் வாயில வராது.
மேடம் உங்களோட ஐடி
ஏன் தெரியுங்களா? நம்ம எவ்வளோ பெருசாக வச்சுக்கிறோம். MSLOVEPH ஓகேங்களா? அதை சப்போர்ட் பண்ணிடுங்க.
அதாங்க அவங்க ஐடி. அதே தான் அதே தான் அதே தான் அவங்க ஐடி, இதே தான் என்னோட ஐடி.
அதே தான். ம்
ஓகேங்களா? அதே தான் நீங்கள் எல்லாமே பண்ணிடுங்க. Okay, bye.
பாய்.